pc exam 2025 நடந்த pc எக்ஸாமோட cutoff வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மாணவர்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த pc exam நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. யார் யாருக்கு கற்றுக் கொடுத்துருக்கு? புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே படித்த நபர்களும் சரி, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக கொடுத்துருக்கு. என்னென்னலாம் கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயம் முதல்ல பார்த்துலாம். முதல்ல நம்ம cutoff பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்ல மொத்தம் வேகன்சி அப்படின்றது எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அதாவது நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்மளோட வேகன்சி எவ்வளவு இருந்துச்சுன்னா 3644 வேகன்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூட அடிஷனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 21 வேகன்சி சேர்த்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போதைக்கு கரண்ட்ல இருக்கிற வேகன்சியோட அளவு வந்து 3665 வேகன்சி இருக்கு. இந்த வேகன்சிக்கு எத்தனை நபர்கள் தேர்வு எழுதினாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது 2,24,500 பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தா வந்து தேர்வாணையம் சொல்லிச்சு. நேத்து எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்வாணையமே சொல்லிருக்கு. இதுல பல விஷயங்கள் நடந்திருக்கு. முதல்ல இந்த தேர்வு cutoff பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தேர்வு நமக்கு முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சார் இது வந்து கூட்டு காரணம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து இருந்துச்சு, இதெல்லாம் ஒத்துக்கப்படாது, கல்லாட்டம் ஆடிட்டாங்க, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா இது கேள்வி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கூற்று காரணம் அடிப்படையில் அமைஞ்ச போது கேள்வி என்ன ஆச்சுன்னா, ஏன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக எடுத்திருப்பீங்க. ப்ராக்டிஸ் நிறைய எடுத்திருந்தாலும் நம்ம என்ன பண்ணிருப்போம், இது நாள் வரைக்கும் எப்படி பண்ணிருப்போம், ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் நோட்டு ஒன்லைனர் பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்து மாங்கு மாங்குன்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த தேர்வு எப்படி இருந்துச்சுன்னா, புக்கை யாரை சரியா வந்து பயன்படுத்தினாங்க, புக்கை யாரை சரியா கரெக்டாக படிச்சாங்க, புக்கை படிச்சுட்டு யார் வந்து எக்ஸாம் எழுதுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு எளிமையாக இருந்துச்சு தானே பார்த்தீங்கன்னா வந்து பல மாணவர்கள் சொல்றாங்க. இதுல யாருக்கு கஷ்டமா இருந்துச்சு, 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம், அதாவது புதுசாக படித்த மாணவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த எக்ஸாம் கஷ்டம் சார், இந்த எக்ஸாம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது, அதெல்லாம் முறைகேடெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்து இது முடிச்சு விடுங்க, எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பல மாணவர்கள் சொல்றாங்க. ஆனால் அதே போல இந்த எக்ஸாமுக்காக 2 வருஷம் படித்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் பரவாயில்லை சார், கேள்வித்தாள் வந்து தரமாக இருந்துச்சு, இது போல தான் வந்து கேள்வி இருந்திருக்கணும், இப்படி தான் இருந்துச்சு, நாங்கள் புக்கை தெளிவாக பண்ணோம், புக்கை தெளிவாக படித்து நாங்கள் டெஸ்ட் பார்த்தோன்னா கரெக்டாக எழுதியிருந்தோம், அப்படி எழுதும்போது நாங்கள் என்ன பண்ணோம், இந்த விஷயம் கரெக்டாக போயிடுச்சு. இது என்ன, நம்ம வீட்டிலேருந்து படித்த மாணவர்களுக்கு பார்த்தோன்னா வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இதுவே வந்து அகாடமிஸ் போய் படிக்கக்கூடிய நபர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தோன்னா ஈஸியாக இருந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் பார்த்தோன்னா வந்து இதுனா ஒவ்வொரு தேர்வுல பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு புதுசு புதுசாக கற்றுக் கொடுக்கும். அதில் இங்கே கற்றுக் கொடுத்த விஷயம் என்ன இருக்குன்னா, நம்ம வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்களை புத்தகத்தில் படிக்கணும், புத்தகத்தை தாண்டி எதுவுமே படிக்கக்கூடாது. நம்மளுடைய இந்த நோட்ஸுகள் மட்டும் நம்ம வந்து இதுதான் வந்து ஒன்லைனர், இதுலேருந்து மட்டும் படிங்க 100 கேள்வி வந்துடும், இதுலேருந்து படிங்க 20 50 கேள்வி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத எதுவுமே பார்த்தோன்னா வந்து இனி நம்பக்கூடாது. புக்கை தாண்டி எதையுமே படிக்கக்கூடாது, புக்கு மட்டுமே உங்ககிட்ட சோர்ஸாக படிக்கின்ற விஷயத்தை இந்த தேர்வு உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கும் இந்த டெஸ்ட்டில். அதாவது கூற்று காரணங்கள் கொடுக்கும்போது நிறைய விஷயம் நீங்களே என்ன பண்ணிருக்கணும்னா நண்பருக்குள்ளே உட்காந்து ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு மாற்றி மாற்றி அந்த டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த விஷயம்லாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம். இந்த தப்பு நம்ம எங்கே பண்ணக்கூடாதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நடக்கக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமில் இந்த தப்பை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணவே கூடாது. அதை வந்து தெளிவாக பண்ணணும், ப்ரிடிக்டட் கரெக்டாக போட்டு பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மாடல் மாதிரி கொடுத்துட்டாங்களா, அப்போ இந்த விஷயம் தான் நம்ம அங்கேயே எஃபெக்ட் ஆக போகுது. அப்போ பள்ளி பாட புத்தகத்தை தெளிவாக படிக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கு இந்த எக்ஸாம் pc exam பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரோல் மாடலாக கொடுத்துருக்கு. சரி சார், நீ சொல்கிற ரொம்ப நேரமாக சொல்கிறேன், இந்த cutoff எவ்வளோன்னு சொல்லிட்டுனா நான் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த cutoff பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி 2023 அதாவது இந்த வேகன்சி இதை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். இந்த வேகன்சி முதல்ல காலி பண்ணிட்டு ஒரு எண்ணிக்கை எவ்வளோனா 3665 இருக்குது. இந்த 3665ல் அடுத்த லெவலுக்கு எப்படி கூடுவாங்க, அதாவது உடற்கூ அந்த செக்மெண்ட்டுக்கு எவ்வளோ பேர் கூடுவாங்கன்னா 5 நபர்கள். ஒரு பணியிடத்துக்கு 5 நபர்களை பார்த்தோன்னா வந்து கூடுவாங்க. அதன் அடிப்படையில் எவ்வளோ பேர் கூட போகிறாங்கன்னா 18,325 பேரை வந்து கூடுவாங்க. கரெக்டாக 18,325 பேர் தான் கூடுவாங்கன்னா அப்படி கிடையாது, ஏறத்தாழ ஒரு 19,000 பேர். அதாவது முன்ன பின்ன, ஏன்னா ஒரே மார்க்கில் நிறைய பேர் வந்து இருப்பாங்க, கம்யூனிட்டி பேஸில் ஒரு சிலர் இருப்பாங்க. அப்போ அதன் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு 19,000 பேரை பார்த்தோன்னா வந்து ஆவரேஜாக கூடுவாங்க. அப்போ 19,000 பேர் தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. முதல்ல அதில் அந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ 19,000 பேரில் நம்ம இருக்கிறோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த எழுதின 2 லட்சம் பேரில் 19,000 பேருக்குள்ள இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிட்டோமா அப்படின்னா இந்த cutoff தான். இப்போ ஓசி கேட்டகரி இருக்காங்க அப்படின்னா 61 கேள்விகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்த்தோன்னா வந்து ஒரு 2 கேள்வி 59 கேள்வி எடுத்தாலுமே அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் வந்து அது ஃபைனலில் வந்து கிடைக்குமா அப்படின்றது பார்த்தோன்னா வந்து கஷ்டமாக இருக்கும். அதே பிசி கேண்டிடேட்டாக இருந்தால் 59லேருந்து 2, அதாவது 52 59 கேள்விகள் ப்ளஸ் 2 கேள்விகள் ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்துருக்கலாம். அதே போல் எம்பிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 59 கேள்விகள் ப்ளஸ் 2 ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்துருக்கலாம். அதே போல் எஸ்சி கேண்டிடேட் இருந்தால் 2 58 கொஷின் ப்ளஸ் 2. அது எஸ்சிஏ இருந்தால் 56 கேள்விகள் வந்து போடலாம். எஸ்டி நபர்களாக இருந்துச்சுன்னா 56. அதாவது பிசிஎம் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருந்தீங்கன்னா நீங்கள் 54 கேள்வி போட்டுருந்தீங்கன்னா வச்சுட்டோம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கும். இது என்னன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து 2 போட்டிருக்கும். இப்போ இந்த நபர் அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 இருக்கிறத விட 59 பிசி கேண்டிடேட் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஏன்னா 59 ப்ளஸ் ஒரு 24 நீங்கள் எடுக்க போகிறீங்க, கூட்டினா 83 வரப்போகுது. ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 சொல்லியிருக்கேன்னா இந்த விஷயம் உங்களுக்கு பின்னாடி புரிய வரும். அப்படின்னு நீங்கள் போகிறங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2023-24 ஃபைனல் CUT OFF. ஏன்னா இந்த ஃபைனல் CUT OFF, ஏன்னா நம்ம இந்த இடத்த இந்த கிணறை நம்ம தாண்டிட்டோம், பக்கத்தில் இருக்க கிணறை தாண்டினா தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம முழுசாக வெற்றியாளரும். அரை கிணறை போய் தாண்டிட்டு நான் இந்த தாண்டிட்டேன்னா அது வேஸ்ட்டு. நம்ம வெற்றி பெறணும்னா முழுசாக வெற்றி பெறணும். இது 2023-24 pc cutoff எவ்வளோ வந்திருக்குன்னா, ஓப்பன் கேட்டகரிக்கு 85 கொஷின், 85 ஓவரால் மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. பிசிக்கு 85, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 85. அப்போ ஓவராலாக எந்த ஜாதி மதம் எந்த வித வேறுபாடு இல்லாமல் ஓப்பன்லேருந்து எஸ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 85 கேள்விகள் எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 83. அப்புறம் நம்ம எஸ்டி மக்களுக்கு மட்டும் எவ்வளோ கொடுத்துட்டாங்கன்னா 83. இதில் எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா வந்து 82 கேள்விகள். இது என்னது, இது வந்து மென், இது வந்து 2023 ஓவரால் CUT OFF. இது என்னது, இது வந்து உமனுக்கான CUT OFF. பிசிக்கு 71 கேள்விகள் போட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க, எம்பிசிக்கு 70, எஸ்டிக்கு வந்து 69, எஸ்சிஏக்கு ஒரு 64 கேள்விகள். இதே பிசிஎம் உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 54 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் CUT ஆஃபே இருந்துச்சு. அப்போ பிசி உமனாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்திருக்க மார்க் அடிப்படையில் நீங்கள் நான் ஃபிசிக்கலுக்கு மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த மதிப்பெண். அதாவது இந்த CUT OFF பார்த்தீங்கன்னா வந்து தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த வித மாறுபாடும் இல்லை. 59 கேள்விகள் நீங்கள் போட்டிங்கன்னா தாராளமாக ஃபிசிக்கல் பண்ணுங்கள். 24க்கு 24 எடுக்கணும். அதுக்கு என்ன வேலையோ அந்த விஷயத்தை முழுமையாக பண்ணுங்கள். 59 கேள்வி தாராளமாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருப்பீங்க, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு போனஸ் மார்க்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அந்த இடத்துல கை கொடுக்கும். இந்த விஷயம் இது போன்ற மேலும் நம்ம தகவல்கள் வந்து தெரிவித்துக் கொள்வதற்காக நம்முடைய ஆரணி அறிஞர் Anna IAS academy YouTube சேனலை பார்த்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.